நம்ம நாட்டுல அந்த digital revolution with government money, அதாவது பப்ளிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணி அதன் மூலமாக ஒரு DigitalRevolution நடந்திருக்கு. அந்த DigitalRevolution நடந்ததுனால GST போன்ற tax all running on digital. நீங்க டோல்கேட்ல போனா கூட ரேபிட் RFID போடுறாங்க. அது எப்படி முடியுது? அதெல்லாம் டிஜிட்டல் அச்சீவ்மெண்ட்ஸ்னால தான். இன்னைக்கு நீங்க இங்க உட்கார்ந்துட்டு உங்க குழந்தை எங்கேயோ சிகாகோல படிக்கிறாங்க, சான் பிரான்சிஸ்கோல பிசினஸ் நடத்துறாரு, அவருக்கு நீங்க இங்க இருந்து பணம் அனுப்பணும்னா உட்கார்ந்த இடத்துல உங்க போன்ல இருந்து நீங்க உங்க அக்கௌண்ட்ல இருந்து பணத்தை அனுப்புறீங்க. எப்படி முடியுது? நம்ம நாட்டுல அச்சீவ் ஆன அந்த DigitalRevolution உலகமே இன்னைக்கு ஆச்சரியப்படுறாங்க. நீங்க இத நல்லா பண்ணிருக்கீங்க, இந்த ஐடியா ஆஃப் டிஜிட்டல் நல்லா பண்ணிருக்கீங்க. ஆனா அவங்க ஆச்சரியப்படுறதுக்கான காரணம் என்ன? 140 கோடி மக்கள் இருக்கிற இந்த நாட்டுல ஒரு பாமர கிராம விவசாயியோ இல்ல ஒரு பெண்ணோ அதை உபயோகிக்கிற அளவுக்கு அதை சிம்பிளிஃபை பண்ணிருக்கிறோம். நம்ம அந்தந்த மொழியில அது வருது, அந்தந்த போன்ல வருது. எல்லாரும் ஆப்பிள் போன் வச்சிருப்பாங்கன்னு இல்ல, சிம்பிள் போன்ல கூட வருது. அதை தவிர அதன் மூலமாக கோவிடுக்கு உங்களுக்கு இன்ஜெக்ஷன் கொடுத்த விஷயம் அதுல இருக்கு. நீங்க ஒரு இன்ஜெக்ஷன் எடுத்தீங்களா, ரெண்டு இன்ஜெக்ஷன் எடுத்தீங்களா, என்ன கோவின் எடுத்தீங்களா, இல்ல ஒண்ணுன்னு எடுத்தீங்களா, எல்லாம் அதுல வந்துருது. அதே மாதிரி இன்னைக்கு அக்கௌண்டே இல்லாத 53 கோடி மக்களுக்கு அக்கௌண்ட் கொடுத்த பிறகு அவங்க அக்கௌண்ட்ல மாசா மாசம் மத்திய அரசுல இருந்து இவ்வளவு பணம் வருதுன்ற செய்தி அவனுக்கு ஒரு மெசேஜா கிடைச்சிருது. இதெல்லாம் அந்த DigitalRevolution மூலமாக நம்ம செய்த ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். அதான் கவர்மெண்ட் தான் பண்ணிட்டு இல்ல, கவர்மெண்ட் செய்யற ஒவ்வொரு முயற்சிக்கும் மக்களும் அதுடன் ஒத்துழைச்சு சேர்ந்தாதான் அதுக்கு சக்சஸ் வருது. நம்ம நாட்டு மக்களை பற்றி நம்மளே இழிவா பேசிட்டு இருக்கிற இன்னைக்கு கூட நம்ம நாட்டு மக்கள் அதை பத்தி கண்டுக்காம காட்டுறாங்க. இதை பாருங்க, எங்க கிட்ட திறமை இருக்கு, நீங்க கொடுத்தீங்கன்னா அதை விட 3 மடங்கு செஞ்சு காட்டுறோம். டிஜிட்டல் எக்கானமியோட சக்சஸ் தாங்க இன்னைக்கு மார்க்கெட்ஸ் ஓபன் பண்ணுது, ரா மெட்டீரியல் வழவழைக்குது, உங்களுக்கு இருந்த இடத்துல இருந்து எங்க பணம் அனுப்பணுமோ அனுப்ப முடியுது. அதுவும் அந்நிய செலாவணியில் அனுப்பணுமா அனுப்ப முடியுது. இல்லைன்னா நீங்க ஒவ்வொரு முறையும் பேங்க்ல போய் உங்களுக்கு அக்கௌண்ட்ல பணம் இருக்குன்னு நிரூபிச்சு அதுக்கப்புறம் அந்த பணத்தை டிரா பண்ணிக்கிட்டு அதுக்கு எக்ஸ்சேஞ்ச் ரேட் என்னன்னு கேட்டு அதன் மூலமா டாலர் வர வச்சு அந்த டாலர் உங்க பிள்ளைங்களுக்கு கொடுத்து அனுப்புறதுக்குள்ள உயிரே போயிடும். நான்லாம் படிச்ச காலத்துல அப்படிதான் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சமாவது பணம் கவர்மெண்ட் கொடுக்கும். அப்பெல்லாம் கணக்கா கொடுப்பாங்க, $500 மேல ஒரு பைசா கிடைக்காது. நீ எங்க சாப்பிடு இல்ல உழு, அதை பத்தி இல்லை. ஆனா இன்னைக்கு நம்ம எப்படி ஆயிட்டோம்னா, நீ கொடுக்குற $1000 எந்த விதத்துக்கு போகும் எங்களுக்கு? இதான் கவர்மெண்ட் எங்களுக்கு பண்ணுது, நாங்க வரி கட்டுறோம், எனக்கு நீ 1000 ரூபாய் தான் கொடுப்பியா டாலர் அப்படின்றது கேட்கிற அளவுக்கு இருக்கணும் நம்ம. தப்பு இல்லை. நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, வளர்ச்சி அப்படி நடந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் டிஜிட்டலி நம்ம எத்தனையோ பண்ணியிருக்கோம். அந்த டிஜிட்டல் அச்சீவ்மெண்ட்ஸ் மூலமா இன்னைக்கு நம்ம எதிர்பார்க்காத இடத்துல சக்சஸ் வருது. ஏழைகளுக்கு மார்க்கெட்னா அவங்க கிராமத்தை விட்டு ஒரு 100 கிலோமீட்டர் போறதுக்கே கஷ்டமா இருக்கும். ஏன்னா ரோடு இருக்காது, பஸ் இருக்காது, பஸ் வந்தா பஸ் சமயத்துக்கு வராது. ஆனா இன்னைக்கு அந்த டிஜிட்டல் மூலமா வர அந்த ரெவல்யூஷனரி அச்சீவ்மெண்ட்ஸ் தான் நம்ம நாட்டை எல்லாரும் பார்த்து திகைக்க வைக்கும். அதை எடுத்து சொல்லணும். அதன் மூலமா வர அட்வான்டேஜ் நான் சொன்னேன் என்னோட ஓப்பனிங் ரிமார்க்ஸ். இன்கம் டாக்ஸோ இன்டைரக்ட் டாக்ஸ்லயோ இன்னைக்கு அந்த டிஜிட்டல் மூலமா தான் நம்ம எல்லாமே அச்சீவ் பண்ண முடியுது. அடுத்த கேள்விக்கு பதில் நாளைக்கே நம்ம கொடுக்க முடியுது. GST இன்ட்ரடியூஸ் பண்ண போதே சொன்னாங்க எல்லாரும், ஒரு ரேட் இருந்தா நல்லா இருந்திருக்குமே. அதுக்கு அருண் ஜேட்லி அப்ப கொடுத்த பதில் என்னன்னா, எங்க ஒரு ஹவாய் செப்பலுக்கும் நான் 18% இல்ல 12%, அந்த ஒரு ரேட்டு தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க, 12% தான் இருக்கு, எல்லா ஐட்டமுக்கும் 12 தான். ஹவாய் செப்பலுக்கும் 12%, பென்ஸ் கார் வாங்குறவங்களுக்கும் 12% போட்டா நல்லதா? இந்த நாட்டுல ஒத்துக்க முடியுமா? எல்லாருக்கும் ஏற்புடையதா இருக்குமா அப்படின்னு அவர் கேட்டார். அப்போ அந்த கேள்வி இப்ப கிட்டத்தட்ட 7-8 வருஷம் ஆக போகுது. இப்ப அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா? நம்ம இப்ப பதில் சொல்ல முடியும்னா எனக்கு நீங்க உங்க சஜஷன் அனுப்புங்க, நான் GST council போயிருந்தேன் இப்பவே. சோ கொஞ்சம் எல்லா விஷயத்திலையும் யோசிக்கணும், நம்ம நாட்டுக்காக யோசிக்கணும். இந்த கேள்வி கேட்கறது நல்லது, ஆனா அந்த கேள்விக்கு உடனே பிளாக் அண்ட் ஒயிட்ல பதில் வரலன்னா இந்த அம்மா பைனான்ஸ் மினிஸ்டர் என்னங்க பண்ணும்? அவங்கள இறக்குங்க முதல்ல. தாராளமா இறக்குறவர் யாரோ, என்ன போட்டவர் யாரோ, அவங்க பாத்துப்பாங்க. ஆனா அந்த கேள்வி அந்த எதிர்பார்ப்புடன் கேட்கிறவங்க வந்து உட்காந்துக்கிட்டு சொல்லுங்க எப்படி முடியும்னு சொல்லுங்க. அதனால நம்ம ரொம்ப ஒரு it's very sensational and very enjoyable when we see it like this. எனக்கே நல்ல சிரிப்பு வருது சில சமயம். இந்த அம்மா என்னங்க ஊறுகாய் போட்டுட்டு இருந்த அம்மா அவங்கள கொண்டு போய் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் பண்ணிட்டாரு. தாராளமா சொல்லுங்க, எனக்கு ஊறுகாய் போடுறதும் தாழ்வு குறைவா இல்ல, மக்களுக்கோசம் சேவை பண்றதும் தாழ்வு குறைவா இல்ல. ஆனா இதுதான் ஒரு மாப் தண்டுவாங்க ஹிந்தியில, ஸ்கேல். இது ஒரு அளவு குறி. ஊறுகாய் போட்டவங்க ஃபைனான்ஸ் மினிஸ்டர் போகக்கூடாது அப்படின்னு இருந்தா நான் ஒத்துக்கிறேன். இல்லைங்களே, ஊறுகாய் போடுறவளா இல்லையா அப்படிங்கிற சர்ச்சையை விட்டுட்டு இன்னைக்கு GSTல இந்த மாதிரி ஒரு மாற்றம் எடுத்துட்டு வரதுக்கு நாடு ரெடியா இருக்கான்னு நம்ம பேசினாலே பதில் கிடைச்சு.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.